ரொம்ப தகுதியான நதியினிலே என்ன ராஜா ஓடி
டேய் பேசுறோம் பேசுப்பா.
எப்படிதான் ரோட்ல கொண்டு வச்சுங்கிறாங்க.
டேய் காவல், நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
அவ இவ்வளோ பேச எதனா ஒன்று பேசி உதவாங்க கிடக்குறா. அவ கம்முன்னு இருக்க வேண்டியதானே?
யாருக்கு தாத்தா பாட்டி?
எதனா ஒன்று சொல்லிட்டு உதவாங்க கிடக்குறா. வாய் சும்மா போடு போடு.
தாத்தா பாட்டி
நான் அடிக்காத, நான் கம்முன்னு இருக்க வேண்டியதானே?
புறம்போக்கு.
கம்முன்னு இருக்க வேண்டியதானே? பாசுறாங்க. வாய் சும்மா இருந்தா தானே இந்த டவுலுக்கு பாம்பு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். டவுலுக்கு எடுத்து பாம்புக்கு தெரியாது. இம்மானு போய் சும்மா இருக்காது. காக்கா காக்கா லொபுக்குன்னு முழுங்கிடும். அது மாதிரி இந்த தேவடியாக்கிறான் சும்மா கடவுள் மறக்காது.
ஏய் மறந்து போயிட்டேன்டா. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அதுக்கு சாப்பாடு செய்யணும்.
ஆப்பா எப்படி ஏ
சாப்பாடு எப்படி செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போயிடுறாங்க. டேய் இறந்த பையன் எங்க கை வைக்கிற?
என்ன செவுத்துல பட்டுல கை வச்சு உன்னையார் பக்கத்துல நிக்க சொன்னா கம்பெனி பொறுப்பு கிடையாது.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்யறாங்க, சாப்பிட்றாங்க.
அரிசி சரி கிடையாது, போய் சேர்ந்துடுறாங்க.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு கலா
அந்த காலத்துல நெல்லை குத்தி சாப்பாடு செய்வாங்க. 12 மரக்கா என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா ஏன் வரல எங்க வீட்டுக்கார வளர்க்க
ஒரு ஐயோ எஜமா உலகத்துக்கு உரல குத்தணுமா? எங்கிட்ட கூட உலகிக்குதுமா? என் பொண்டாட்டி உரல காட்ட மாட்டாங்க. உன் உரல காட்டு.
ஏய் வா. ஒரு கூட்டம், அங்க ஒரு கூட்டம், இங்க ஒரு கூட்டம்.
அப்பா, நாடு இருந்தால் ஊர் இருந்தால் கூட்டம் சேரத்தான் வேண்டும்.
எனக்கு என்ன அப்படி இல்லப்பா, என்னை பொறுத்தளவுக்கு ஒழுக்கமா இருக்கணும்.
இதெல்லாம் ஒரு கூட்டமா?
ஏய் உனக்கு குத்துற வேலை, உனக்கு சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
உனக்கு அதே பண்ணு.
விதியோ
ஏய்
யார்தான் செய்திட்ட சதியோ.
அங்க தலாண்டா இங்கயா.
கல்லு.
சதியோ.
ஐயோ ஐயோ ஐயோ.
பைக்கு பை வாங்கிட்டாமா.
என்னடா பைய, கட்ட பையா கோழி பையாடா?
ரெண்டு பை. நான் சீரியஸா பேசுறேன், காமெடியா பேசுறேன்டா. அவன் என் கையில் வச்சு விட்டா ரத்தம் ஓடி வச்சாப்டா. ஐயோ, நாளைக்கு என் ஜாமான குச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை?
நாளைக்கு அந்த வட்டணம் மம்பி நான் எப்படி எடுப்பேன்? எனக்கு ஒரு வாரம் லீவு, நான் வெளில போ.
ஏ ஜோடி பண்ணிய இப்படி வா. அவன் கையை கொடுத்து இருக்கிற வேலையா செய்யுது. யாரு செய்வா? கையை ஏய் வெயிடியாங்க.
வேண்டாமா.
வெயிடியாங்க.
தாலி அறக்கும்.
யார் தாலி
உண்மையிலே பெரிய பாவி நடுடி.
என்னடா இது?
அந்த பொண்ணைய கையில் நெத்தி விட்டாவா? அம்மா, அந்த பொண்ணைய கையில் நெத்தி விட்டாவா? நெத்தி விட்டாவா?
என்ன சவுண்டு?
என் முன்னாடி நடுவிட்டு விநாயகர் தூங்க வச்சா அது மாதிரி மீதி போட்டு விட்டுருக்கான். அப்புறம் தூங்கிறாரு.
எழுப்பி விடுறத
கட்டி கற்பூரம் வச்சு கொஞ்சம் விட்டா சூட்டில் வந்து உட்காந்துக்கிறாரு. பால் குடிச்சு மறுபடியும் கொஞ்சம்.
அடப்பா, அவன் இந்த கை தானே குத்துனா, இந்த கை என்ன பண்ண?
ஓ, இந்த வெள்ளை சப்பிந்தா வெள்ளை தேய்ச்சி ஊத்துமா. அதுதான் இந்த 2 நாள் லீவ் விட்டு இப்ப தெரிஞ்சு சப்பிக்கிறேன் நான்.
லீவ் விட்டாரு. போ. என்னென்ன சாப்பாடு செய்யணும்னு சொல்லு.
என்னது?
என்னடா என்னடா சொல்லிக்கிற?
என்ன சொன்ன?
லூசா நானே.
மென்டல். என்ன சொன்ன
என்னென்ன சாப்பாடு செய்யணும்னு சொல்லு.
என்னென்ன?
ஆமா.
ஓ, என்னன்னு சாப்பிட்டு தெரியாத வேண்டாம். ஓ, கிருஷ்ணாலு, பெட்ரோலு, டீசலு, பாமாயிலு, விளக்கெண்ணெய், பெனாயிலு, அப்புறமேட்டு கூட்டாயிலு, அதுக்கப்புறம் நிதான எண்ணெய் சாப்பிடு.
ஐயோ, எந்த சக்காலத்தி பெத்திருப்பாள அம்மா?
என்ன? எங்க அம்மா என்னை 11 மாதம் சுமந்து பெற்றார்கள்.
எத்தனை?
11 மாதம்.
10 மாசம் தான்.
ஒரு மாதம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சுட்டாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா?
ஒரு மாதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எங்க தெருல எத்தின ஆயாவும் தள்ளி வச்சுக்கிறான் தெரியுமா? சிங்க பரப்ப
என்னென்னா என்ன இல்லடா, என்னென்ன விதவிதமாக.
விதவிதமா அப்படின்னா
தெரியுதுல.
விதவிதமா.
டேய், வெரைட்டி வெரைட்டிடா.
ஆட வரட்டு தான். நான் என்ன தெரியுமா? ஆட்டு வரைக்கும் மாட்டு வரைக்கும் அது கூட பெஞ்சிட்டு அதிகலாம்.
ஆட்டுக்கு வெரைட்டி. ஐயோ, என்னடி ஒரு வார்த்தைக்கு எப்படி பொருள்?
எனக்கு புரியல. Tell me comma.
வேறு வேறு சாப்பாடு.
ஆ, வேறு வேறு உங்க வேற இருப்ப.
போத பாரு வேறு.
சாப்பாடு செய்யணும்.
எப்படி செய்யணும்?
எட்டு
அவளே மேல் பழுகு, அதுக்கு மேல சாப்பாடு செய்யணும். எப்படி செய்யணும்? கல்யாணம் ஆகி போ, மாமியார் ஒரு 3 நாளைக்கு மட்டும் அடிச்சு தேடி விடுவாங்க.
அடுப்பில் தான் செய்யணும்.
சாப்பாடு செய்யணும், எப்படி செய்யணும் சொல்லித்தர கேட்டு.
அடுப்பில் தான்.
முதலில் அடுப்பை வைக்க வேண்டும்.
ஆ
அடுப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நிரப்ப வேண்டும். அதுக்கு மேல் குண்டான வைக்க வேண்டும். அதில் அரிசி போட்டு நன்றாக வறுக்க வேண்டும், பொன்பொருளாக வறுக்க வேண்டும். பிறகு தண்ணி ஊற்ற வேண்டும், தட்டு போட்டு மூட வேண்டும். அவ்வளவுதான் சாப்பாடு. மொத்த ஒரு சொல்லிட்டு வாங்கி கட்டு.
ஓ முருகனா, அடுப்பு எங்கே வைக்கணும்? அடுப்பு எங்கே வைக்கணும்?
அப்பா என்ன எதுவும் கேட்கலையே? சொல்லிட்டுமா? சொல்லிட்டானே.
ஏய், சொன்னா அம்மா
சொல்லிட்டோமா?
ஏன் அம்மா பத்துக்கு எரியுது.
இவ
என்னது பத்துக்கு எரியுதா? ரொம்ப நேரம் கை சில்லுக்குதுமா வச்சிருந்தா
அடுப்பு வைத்து அடுப்பு நிறைய தண்ணி ஊத்தி குண்டான தூக்கி மேல வச்சு அரிசி போட்டு நன்றாக பொன்வரெல்லாம் வறுக்கணுமா.
அடுப்பு வைத்து தண்ணி ஊற்றணுமா?
அதுக்கப்புறமா தண்ணி ஊத்தி தட்டு போட்டு மூட சொன்னம்மா.
தட்டை போட்டு மூடினா என்ன வருமா?
பிரியாணி வரும்.
சாப்பாடு சாப்பிட தெரியுமா? தேவடிகளுக்கு ராகத்துக்கு பாட முடியுது.
வீடியோ இருக்குதா இல்லையா?
சாப்பாடு செய்ய அதெல்லாம் வரவே வராது பாரு. நல்லா
உக்காந்து.
ஆனா ஆன்றாங்க.
போடு.
சாப்பாடு நல்லா தின்ன தெரியுதுல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி செய்ய தெரியாது.
இவன் வளர்ப்பு சரியில்லைன்னு பேசுவான்.
ஆ,
அதுவும் இல்லாம தேவடியா வளர்ப்பு சரியில்லை.
எப்படியா மறந்துட்டேன்.
கடவுள். ஆ சரி, என்ன பண்ற? புளி சாப்பாடு கறி போட்டு பிரியாணி பிரியாணி.
என்ன அணி?
கறி வேணாமா? சரி, கறி இல்லாத குசுகா குசுகா
சாமியோ, ஐயப்போ, சாமியோ, சாமியோ.
குசுகா குசுகா குஸ்கா குஸ்காப்பா. கார்த்தி மாசம் ஒரு சீடி போட்டு விட்டுடலாம், சமவசலாகும்.
எப்படி
குசுகா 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 குஸ்கா.
வாங்கலாம் வாங்கலாம்.
குஸ்காவா?
எம்மா பிடிடா.
ஏய், சிக்கன்
ஆ ஜனகாட்டாரு.
சிக்கன்.
ஏன்னா சிக்கன் மட்டன் செய்யணும் செய்து
குஸ்கா சொல்லிட்டு அப்புறம் தான் சிக்கன் வர.
ஆ,
கேளு கேளு.
நீ தான் கேட்கணும்.
சிக்கன் மட்டன் மீன் வறுவல் தொக்கு செஞ்சு வைக்கிறேன். ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவி விட்டு குடல் ஏத்திட்டு மசாலா போட்டு தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில போட்டு எடுத்துட்டு பக்கத்துல ஒரு கோட்டை, அதுக்கு பக்கத்துல ஒரு மஜாவா இருக்கும்.
ஏன்டா நீ போட்டு சாப்பிடணும், நீ சாப்பிடு. நான் அதுக்கு பக்கத்துல
உன்னை பார்த்தா ஜெயமாலினி பாக்குற மாதிரியே இருக்குது. அது ஒரு பாட்டு பாடும் தெரியுமா? தென்கூடு நல்ல தென்கூடு திம்மன்னு வந்துட்டு நின்கூடு தென்கூடு. உடனே நான் பாட்டு எடுத்துக்கினேன்.
என்ன ஒரு குடும்ப பொம்பளை கூட மதிக்கலமா இவன்.
யாரு நீ?
ஆமா ஆமாண்டா.
குடும்ப பொம்பளை. கொஞ்சம் திரும்ப எல்லாம் நல்லா பாருங்கம்மா. குடும்ப பொம்பளை யாருன்னா பேட்டா குத்துவாங்களா?
நான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது, நான் போடுவேன்.
அப்ப எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது, நான் போட்டா போசுமா நான் வந்து உட்காரு.
ஓ, க்ளோஸ் எடுக்கல கொஞ்சம்.
ஏன்டா அறுசுவையான சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன். முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ
வீட்டை சுத்தி பேர் வைக்கிறேன்.
ஏய், மணி 3 ஆயிடுச்சா என்ன நீங்களே நட்டுங்கிறீங்க இன்னும்?
ஓ, க்ளோஸ் எடுக்கல, கொஞ்சம் காட்ட சொல்லு.
வைக்கிற புரியுதா?
அம்மா அப்ப அவ செஞ்சு வைக்கட்டும்.
நல்லா இரு. நீ போன தூக்கும் போதே ஒட்டு சிரிக்கட்டுமா?
நீ சொல்லு,
நான் சொல்ல
நீ சொல்லு, நீ போடு.
அவன் செஞ்சு வைக்கட்டும். என்ன
அம்மா அவ எல்லாத்தையும் ஆக்கி வைக்கட்டும். உனக்கு எழுதும் உள்ள கால் மணி நேரம் ஆகுது.
பாட்டு பாட போறானா டேய்.
முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம் முடியல.
நான் ஒண்ணு சொல்லிட்டா நீ எனக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
இல்ல.